இன்றைக்கும் பல வேளைகளில் மந்தைகள்லாம் சிதறுவதற்கு ஒரு காரணம் ஊழியக்காரர்கள், இரண்டாவது நிர்வாகத்துக்கு வருகிற நிர்வாக பொறுப்பாளர்கள். எல்லாரும் சேர்ந்துதான், ஊழியக்காரர்களும் நிர்வாகத்திலே பொறுப்புள்ளவர்கள் இணைந்துதான் திருச்சபையிலே மந்தையெல்லாம் சிதறுவதற்கு காரணமாக இருக்கிறது. பணக்காரர்கள் ஏழைகளை திருச்சபையிலே ஒதுக்குவதும் ஒடுக்குவதும் தன் விருப்பப்படி நியாயத்தை திரிப்பதும் தேவனுடைய பார்வையிலே கொடூரமாக இருக்கிறது. அடுத்தால சொல்றாரு, திருச்சபையிலே சண்டைகள். திருச்சபை மக்கள், அநேக மக்கள் கொத்து கொத்தாக வெளியே ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். திருச்சபையிலே அரசியல், வெளியே உள்ள அரசியலை போல, சமுதாயத்திலே செக்குலர் அரசியலை போல திருச்சபையில் ஒரு அரசியலை உண்டு பண்ணி திருச்சபையை ஒரு அரசியல் களமாக மாற்றும் போது மக்கள் கொத்து கொத்தாக வெளியே ஓடுகிறார்கள். என்னப்பா உள்ள வந்து ஜோமன வந்தா இது என்ன அரசியல் நடக்குன்னு சொல்லி மக்கள் கொத்து கொத்தாக போகிறார்கள். திருச்சபையிலே முக்கியமில்லாத காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஜெபத்தை ஓரம் கட்டப்படுற நிலைமை வரும்போது மக்கள் கோயில்ல போனா ஜெபத்தை பண்றதுக்கு வழி இல்லையா, பிரசங்கம் கேட்பதற்கு வழி இல்லையா, வேற என்னெல்லாமோ தான் காது கேட்குதுன்னு சொல்லிட்டு மக்கள் வெளியே போய் கொண்டிருக்கிறார்கள்.